அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம வீட்ல எல்லாம் ரசம்னு ஒன்று வச்சோம்னா எல்லாத்தோட மூஞ்சி சுளிப்பாங்க. இன்னைக்கு நம்ம பண்ற ரசத்தை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். மிக்சி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், ஒரு 10-15 வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிட்டு ஒரு 5 பல் பூண்டை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதை லைட்டாக கரைச்சி விடுவோம். ஒரு பெரிய தக்காளி அதையும் போட்டு ஒரு கலக்கி கலக்கி விடுவோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு ஒரு பெசைக்கு பெசைக்கு கலக்கிடலாம். நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். கரண்டி எடுத்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் நமக்கு தேவையான பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றலாம். கொஞ்சோண்டு கடுகு, ஒரு பச்சை மிளகாய் கீரி போடலாம், ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை போட்டுடலாம். உள்ளுக்க ஒரு கிண்டு கரண்டி எடுத்து ஒரு கிண்டு லைட்டாக கிண்டினா போதும். 1-2 கிண்டினா போதும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றிடலாம். புளி தண்ணியை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே வச்சுருவோம். அப்படியே லைட்டாக பபுள்ஸ் வரும். அந்த நேரம் கரண்டி எடுத்து லைட்டாக கிண்டிட்டு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி அதில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு வெட்டி வச்சுருக்க மல்லித்தழையை எடுத்து மேலால் அப்படியே லைட்டாக தூவி விட்டோம்னா அருமையான மணமணக்கும் ரசம் ரெடி. இதே போல் வீட்டில் நீங்களும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.